அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ 30,000 சப்ஸ்கிரைபர்களை அடைந்திருக்கு. இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி. இது உங்களால் தான் சாத்தியம். ஏன்னா நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேஸ்டு விளக்கங்கள் நம்ம கொடுக்கறதில்ல, வரைபட விளக்கங்கள் எதுவுமே கொடுக்காம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம சந்தையை அடிப்படையாக பேசிக்ஸோட நம்ம லாஜிக்கோட எப்படி பார்ப்பது அப்படிங்கிறதான் நம்ம சேனலோடைய கண்டென்ட்டு. அப்போ இதில் எதுவுமே இல்லாமல் ஆப்ஷன் பிரீமியத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோன்னா அப்போ நிறைய பேர் என்ன எதிர்பார்ப்பாங்க, எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம், எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க, அப்போது நியூஸ் என்னென்ன நியூஸ் இருக்குது, என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்ப்பாங்க. அப்போ அதெல்லாமே நம்மளுடைய கண்டென்ட், வீடியோ கண்டென்ட்டில் இல்லை, நம்ம சேனலோட கண்டென்ட்டே அது கிடையாது. அப்போது சந்தையை நம்ம எளிமையாக எப்படி பார்க்கணும், அவ்வளோதான் நம்மளுடைய கண்டென்ட். அப்போ இதை பேஸ் பண்ணி நம்மளுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி பில்ட் பண்ணணும், அதனால தான் எல்லாத்தையும் சுய ஆய்வு பண்ணுங்க, தொடர் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி எந்த விதமான விஷயங்கள் இல்லாமல் ஒரே ஒரு ஆப்ஷனை பற்றி மட்டும் நம்ம காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கிற இடத்துல இந்த 30,000 சப்ஸ்கிரைபர்கள் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரியதுதான். இதற்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. இதை பற்றி ஒரு கட்டண பயிற்சியெல்லாம் நம்ம நடத்திட்டு வரோம். இந்த கட்டண பயிற்சியை பற்றி நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருப்பாங்க. இந்த என்கொயரி பண்ணவங்களை மீண்டும் கட்டண பயிற்சியில் இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியும் கூட நம்ம யாருக்கும் திருப்பி நினைவூட்டல் பதிவோ நம்ம யாரை அழைத்து பேசுனதே கிடையாது. அது யாரெல்லாம் நம்மளை என்கொயரி பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றி தெரியும். நிறைய பேர் என்கொயரி பண்ணுவாங்க, அவங்களுக்கு இந்த நம்ம கட்டண பயிற்சியில் சேருங்க அப்படின்னு ஒரு ஈர்ப்பும் கூட கொடுக்கறதில்ல. நம்மளுக்கு வந்து நம்ம கட்டண பயிற்சியில் இணையதற்கு ஒரே ஒரு சொல்கிறோம், நீங்கள் வந்துட்டு நம்ம கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்றுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம், அதாவது உங்கள் கிட்ட ஒரு சுய திறன், அதாவது நம்ம வந்து பகுத்தாய்வு செய்யக்கூடிய திறன் இல்லைன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா நம்ம எந்த ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணாமல் பங்கு சந்தையில் சாதிக்கவே முடியாது. நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டைல் வேணும், அது முடியாது. இந்த ஒரு காணொலி ஒரு 5 நிமிடம் வந்து ஒரு சிறு வேறு விளக்கத்திற்காக போக போகுது. அதனால் இதை விருப்பமுள்ளவர்கள் தொடர்ந்து பாருங்கள், விருப்பமற்றவர்கள் வந்து ஒரு 5 நிமிடம் ஃபார்வேர்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து காணொலியை ஃபார்வேர்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு எப்பவுமே வந்து யாருக்கும் நிரூபணம் செய்யக்கூடாது. என்னை பொறுத்தவரை யாருக்காச்சும் நிரூபணம் செய்யணும்னா அந்த நிரூபணத்துக்காக நம்ம போராடுவோம், அதிலிருந்து பல கேள்விகள் வரும், திருப்பி வந்து அதை நிரூபிக்கிறதுக்கு போராடுவோம். இந்த போராட்டத்திலேயே நம்ம வாழ்க்கை போகுமே தவிர நம்ம முன்னேற முடியாது. அதனால நம்ம எப்பவுமே இதுவரை நம்ம யாருக்கும் வந்துட்டு நிரூபணம் செய்ததில்லை. அது ஒரு சின்ன ஒரு விளக்கத்திற்காக ஒரு 5 நிமிடம் செலவிட போகிறோம். அதனால வந்துட்டு ஒரு கமெண்ட் வந்தது, அந்த கமெண்ட்டுக்காக ஒரு 5 நிமிடம் செலவிட போகிறோம். அதனால வந்துட்டு இது தேவையற்றது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஃபார்வேர்ட் பண்ணி நம்ம அடுத்தது காணொலி வந்துட்டு ஒரு 5 நிமிடம் கழித்து தான் ஆரம்பிக்க போகுது. அதற்கு முன்பு வந்துட்டு இதற்கு ஒரு சிறு விளக்கம்.
திரு ரஞ்சித் குமார் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. இவர் வந்துட்டு ஒருதலை பட்சமான ஒரு பதிவை போட்டிருக்காரு. இவருக்கு வந்துட்டு இவர் என்னிடம் பேசுனது கிடையாது. இதில் என்ன போட்டிருக்காருன்னா, டியர் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் இவரை நம்பி ஏமாற வேண்டாம் அப்படின்னு பதிவு போட்டிருக்கார். இவர் தன்னிடம் பயின்ற ஒரு மாணவர் நேர்மையான கேள்வி கேட்டார் என்பதற்காக அவருடைய மொபைல் நம்பரை பொது தளத்தில் பதிவு செய்து அவரை பழி வாங்கியவர் தான் இந்த சந்தோஷ். இந்த மாதிரி ஏழை மாணவர்களை ஏமாற்றி பிழைப்பவர்களை விரட்டி அடியுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இதுக்கு நான் நிரூபிக்கிறதுக்கு ஆக்சுவலாக நான் வந்து இந்த பதிவு போடலை. ஆனால் இவர் என்னடா பேசலை. அப்போ வந்துட்டு அந்த ஏழை மாணவர்கிட்ட இவர் பேசியிருக்கார். அப்போ ஒரு மாணவர் எங்கிட்ட பயின்றவர் வந்துட்டு திரு சதீஷ் என்பவர், அவர் திருச்சியில் இருக்கார். அவர் வந்துட்டு பதிவு போடுறாரு, என்கிட்ட பயின்று கட்டண பயிற்சியில் பயின்று அவர் ஏமாற்ற விட்டார் அப்படின்னு அவரோட எண்ணம். அதாவது அவரால் எதுவுமே சாதிக்க முடியல, லாபமே எடுக்க முடியல, முந்தியாச்சும் நான் லாபம் எடுத்துட்டு இருந்தேன், இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து லாபமே வரல அப்படின்ட்டு அவர் வந்து பதிவு போடுறாரு. அப்போ இந்த கிளாஸ் அட்டன் பண்ணது வந்து வேஸ்ட்டு, எல்லாரும் வந்துட்டு இவர்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் பதிவு போடுறாரு. அப்போ அந்த மாதிரி பதிவு போடுறது வந்துட்டு நான் டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு இதை பதிவு பண்ணுறார். நான் வந்து யூடியூபோட அல்காரிதம் படி சில பதிவுகள் வந்து யூடியூபே டெலீட் பண்ணிவிடும், அதனால நான் டெலீட் பண்ணல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் வந்து அதை ஒத்துக்கல, மீண்டும் மீண்டும் பதிவு கொடுக்குறாரு. அப்படி பதிவு கொடுக்கும்போது நம்ம ஒரு பதிவு கொடுக்குறோம். என்ன பதிவு கொடுக்குறோம் அப்படின்னா, அனைவரும் என்னை பற்றி எதிர்மறை விமர்சனம் அறிந்து கொள்ள இந்த எண்ணிற்கு அழைக்கவும், திரு சதீஷ் மொபைல் நம்பர் போட்டு, அதனால் நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு உண்மை நிலையை அறிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். அப்போ ரஞ்சித் குமார் சார் வந்துட்டு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். அதாவது என் கிளாஸ்ல எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க, இவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் எடுத்து போட்டிருந்தா அவர் சொல்லலாம். ஆனால் என்னை பற்றி எதிர்மறை விமர்சனம் அறிந்து கொள்ள அப்படின்னு நான் போடுறேன்னு என்ன அர்த்தம்? என்னை பற்றி தப்பாக சொல்றாரு, அந்த தப்பாக சொல்றதை நீங்கள் கேட்டுக்கோங்கன்னு பதிவு போடுறேன். அப்போ என்ன அர்த்தம்? என் மேலே தப்பே இருந்தாலும் இல்லை, இப்போ என் மேலே ஒருத்தர் தப்பு சொல்றாருன்னா அதை மறைக்கத்தான் நான் பார்ப்பேனே தவிர அவரோட நம்பரை நான் போடுவேனா? அப்போ நான் வந்துட்டு இதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அவரோட பொது தளத்தில் அவர் நம்பரை போட்டு பழி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, அவரு தான் வந்துட்டு நான் போடுற பதிவை டெலீட் பண்ணுறேன் டெலீட் பண்ணுறேன்னு சொல்லிகிட்டே இருந்ததுனால அப்போ டெலீட் பண்ணலை அப்படின்னு நம்ம எப்படி இது பண்ண முடியும்? அப்போ நீங்களே எல்லாரும் மற்றவங்க என் மேலே எதிர்மறையாக கருத்து, இப்போ நான் கிளாஸ் ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா, நான் ஏமாத்துறவனா, சரி நான் ஏமாற்றுவனாவே இருந்துட்டு போகிறேன். அப்போது நான் வந்துட்டு என்ன சொல்கிறேன், நான் ஏமாற்றப்படுவேன் அப்படின்னு சந்தேகம் இருக்கிறவங்கள அவர் கூப்பிட்டு தொடர்பு கொண்டுகிட்டும் நான் ஒரு நம்பர் கொடுத்தது இதில் எப்படி தப்பாக போகும்? அப்போது திரு ரஞ்சித்குமார் அவர்கள், நீங்கள் வந்து ஒரு சுயமாக யோசித்து பாருங்க. இவரை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு நம்பரில் நீங்கள் அவரை தொடர்பு கொண்டிருக்கீங்க. அவர் என்ன பண்ணுறாரு? கட்டண பயிற்சியோட கட்டணத்தை அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி ஆயுள் உறுப்பினர் கட்டணம்னு நான் ஒரு அமௌண்ட் வாங்குறேன், அதை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ நான் அந்த கட்டணமெல்லாம் வாங்கினதுனால நான் மற்றவங்களை ஏமாத்துறேன்னு யாராச்சும் வந்து ஆயுள் உறுப்பினர். அப்போ என்கிட்ட வந்து வகுப்பு சேர்ந்தவங்க தான் ஆயுள் உறுப்பினராக சேர போகிறாங்க. அப்போ அந்த கட்டணத்தை செலுத்தி ஒருத்தர் சேரோன்னு நினைக்கிறவங்க அவங்க விருப்பப்பட்டு தான் சேருவாங்க இல்லையே. சரி, ஆயுள் உறுப்பினர் கட்டணம் செலுத்திக்கோங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு நான் இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணித்தரேன், இவ்வளோ இது பண்ணலாம், என்கிட்ட ஜாயின் பண்ணாலே லாபம் வந்துடலாம் அப்படின்னலாம் நான் சொல்லியிருந்தேன்னா நீங்கள் சொன்னது அவரை ஏமாத்திருக்குன்னு சொல்லலாம். நான் யாருக்கிட்டையுமே வந்து என்கிட்ட வந்தால் லாபம் வரும்னு நம்ம சொன்னது கிடையாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்கள் லாபம் பண்ண முடியும் பண்ண முடியாது நான் சொல்லலை. உங்களுடைய திறனை யோசித்து பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ இந்த மாணவர் ஏழை மாணவரா ஏழை மாணவர் இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்கிட்ட பேசுனதுனால தான் அவர் ஏழை மாணவர்னு உங்ககிட்ட தெரியுது. அப்போது இதை கொஞ்சம் யோசிங்க. அதே பதிவு மீண்டும் அதே வேலை, முடிந்தால் என்னுடைய எண்ணை பதிவிடுங்கள்னு சொல்கிறாரு. அதுக்கு நான் திருப்பி ஒரு பதிவு கொடுக்குறேன். உங்கள் எண் நீங்களே பதிவு செய்யுங்கள், அது உங்கள் உரிமை. உங்கள் எண் எனக்கு எப்படி தெரியும், நான் பதிவு பண்ணுறேன். பதிவிட்டால் டெலீட் செய்கிறீர்கள் அப்படின்னு பதிவு போடுறாரு. என்னால் முடியல. இது என்ன ஒரு விஷயம்னா, பதிவு போட்டால் பதிவு போட்டேன்னு தப்பு சொல்கிறாங்க, ஆனால் அவங்க பதிவு போட்டது நான் டெலீட் பண்ணுறேன்னு என் மேலேயே குற்றம் சொல்கிறாங்க. அப்போது இதில் ஏதாச்சும் ஒரு உண்மை நிலை இருக்கா அப்படின்னு பாருங்க. இதில் வந்துட்டு கண்டிப்பாக நான் ஏமாற்றுபவனா ஏமாத்துறவனா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். அப்போ நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் யோசிக்கணும். அப்போ ஒருத்தர்கிட்ட பேசிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு பதிவு போடுறீங்கன்னா அப்போ எப்பேற்பட்ட மனது உங்ககிட்ட இருக்குது. அப்போ ஒருவரை வந்து தவறு சொல்லணும்ன்ட்டு நீங்கள் வந்துட்டு இது பண்ணுறீங்க. எனக்கு வந்து இது பொதுத்தளம், எல்லாத்துக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. அதனால வந்து நான் நல்லவனா கெட்டவனான்ட்டு நான் நிரூபிக்க எப்பவுமே நான் முடிவு பண்ண மாட்டேன். உங்களுக்கு வந்து இப்போ நான் நல்லவன் நான் முடிவு தீர்மானிக்க முடிவு சொன்னால் நீங்கள் அதிலிருந்து பல கேள்வி கேட்பீங்க. அப்போ திருப்பி நான் என்ன பண்ணுவேன், அதுக்காக நான் உங்கள் கிட்ட உங்களுக்கு நான் நிரூபணம் செய்யறக்கே நான் பல வேலை செய்ய வேண்டியது இருக்குது. இந்த காணொலியுமே நான் பதிவு பண்ணியிருக்க மாட்டேன். இதே மாதிரி பல காணொலி பல கமெண்ட்ஸ் வந்து அப்போ நான் பதிவு போடலை. இப்போ ஏன் திருப்பி இந்த பதிவு போட்டிருக்கேன் அப்படின்னா, நான் என்னை நிரூபிக்கிறதுக்கு இல்லை. இனி வந்து இந்த மாதிரி யாருக்கு நான் பதில் கொடுக்க போகிறது கிடையாது. இது பொதுத்தளம், யார் வேணாலும் தப்பு சொல்லலாம், யாரை வேணாலும். இந்த பொதுத்தளமாக இருக்கிறதுனால இது வந்து ஒரு சோசியல் மீடியா என்ன பண்ணுன்னா, நல்லவங்களை கெட்டவங்களாகவும் காட்டலாம், கெட்டவங்களை நல்லவங்களாகவும் காட்டலாம். இதுவரை என்கிட்ட இருந்தவங்க எத்தனை பேர் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க, லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் பதிவு நான் போடலை. நீங்கள் உடனே ஒரு கேள்வி கேட்பீங்க, உங்ககிட்ட வந்தவங்க யாரும் ப்ராஃபிட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க, இருந்தால் தானே நீங்கள் போடுவீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அப்போ நான் திருப்பி என்ன பண்ணுவேன், அதுக்கு நான் நிரூபிக்கிறதுக்கு 10 பேர்த்த கூட்டிகிட்டு வரணும். அது எதுக்கு எனக்கு தேவையில்லாத வேலை. அதனால வந்துட்டு இது போல் இனிமேல் யாரும் பதிவு போடுறோன்னா போட்டுக்கோங்க, யாருக்கு இனிமேல் விளக்கம் கொடுக்க போகிறது கிடையாது. இந்த 30,000 சப்ஸ்கிரைபர் அடைந்ததுனால அதற்கு ஒரு கொண்டாட்ட நிலை இருந்தது. அந்த கொண்டாட்ட நிலையில உங்களுக்கு ஒரு விளக்கம் நான் கொடுத்துருக்கிறேன், அவ்வளோதான். அதனால இது வந்து ஒரு ஒரு வெறுப்புணர்வோடு நீங்கள் பதிவு போடுறீங்கன்னா போட்டுக்கோங்க, அதனால எனக்கு ஒன்றும் இல்லை. யார் வந்து எனக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணாலும் சரி, கிளாஸ் ஜாயின் பண்ணாட்டியும் சரி, எனக்கு வந்துட்டு அதில் வந்து எந்த கவலை இல்லை. யாருக்கு வந்துட்டு என்கிட்ட ஜாயின் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணிடலான்ட்டு நான் யாருக்கிட்டையும் கேட்டதும் கிடையாது. அதனால் நான் ஏமாற்றுபவன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்சிக்கோங்க. அதனால எனக்கு ஒரு 10 பைசா எனக்கு பிரயோஜனம் கிடையாது உங்களால். அதனால வந்துட்டு 10 பைசா பிரயோஜனம் இல்லை நான் சொல்லிடலாம், ஆனால் இருக்குது. ஏன்னா நீங்கள் யூடியூப் சேனல், நம்மளோட சேனலை நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் பார்க்கறதுனால எனக்கு யூடியூப்ல இருந்து ஒரு வருமானம் வருது. அதனால 10 பைசா பிரயோஜனம் இல்லைன்னு நான் சொன்ன விஷயத்தை நான் பின்வாங்கிக்கிறேன். உங்களால் எனக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குது. அதனால என் வெறுப்புணர்வோட நீங்கள் தொடர்ச்சியை பார்த்தாலும் கூட எனக்கு வருமானம் தான். அதனால எனக்கு ரொம்ப நன்றி. அதனால் திரு ரஞ்சித்குமார் அவர்களே, உங்களால் எனக்கு வந்துட்டு வருமானம், உங்களுடைய காசில் தான் நான் பிழைக்கிறேன், உங்கள் காசில் தான் நான் வந்துட்டு சாப்பிட்றேன், உங்கள் காசில் தான் நான் வந்துட்டு இது பண்ணுறேன். அதனால் வந்துட்டு நீங்கள் தொடர்ச்சி என்னோடய வீடியோ பாருங்கள். அதனால் எனக்கு வருமானம் வரும். அதற்காக உங்களுக்கு அன்பு கடமையாக உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோளுக்கு நான் வந்து அடிபணிகிறேன். ரொம்ப நன்றி. வாங்க காணொலிக்கு போய்க்கலாம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டி, அதனால் வந்து ஒரு பிரேக் அவுட் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி அந்த பிரேக் அவுட்டுக்கு சாதகமான விஷயமா நம்ம என்ன சொன்னோம், ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பார்த்துக்கோங்க. Open above, yesterday high above, previous close above. நம்ம ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருந்துட்டாலே எஸ்டர்டே ஹைக்கு மேலே தான், எஸ்டர்டே ஹை பிரேக் பண்ணதுனால ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால சொல்கிறோம். இருந்தாலும் இந்த மூன்றுமே நம்மளுக்கு முக்கியம். அதே மாதிரி டவுன் சைடாக இருந்தாலும் அது அப்படியே மாற்றா நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம பார்க்கணும். அப்போ ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம பார்க்கும்போது பேங்க் நிஃப்டி வந்து ஏதாச்சும் பிரேக் அவுட் ஆயிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இதில் தெரிஞ்சுக்கணும். இப்போது மார்க்கெட்டோட நேற்றைய ஹை நேற்றைய லோ, அப்போது இது வந்து ஒரு இன்சைடு மார்க்கெட்லேயே முடிஞ்சிருச்சு. அப்போ பிரேக் அவுட்டே அமையல. அப்போ பிரேக் அவுட் அமைஞ்சிட்டு ஒன்று இங்கே மேலே போயிட்டு பிரேக் பண்ணிட்டு திருப்பி கீழே வந்திருக்கலாம், இல்லை பிரேக் பண்ணவங்க மேலேயும் போயிருக்கலாம், இல்லை கீழே பிரேக் பண்ணி கீழேயே போயிருக்கலாம், இல்லை கீழே பிரேக் பண்ணி மேலே போயிருக்கலாம். அப்போ இன்சைடு மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கும்போது எந்த ஸ்ட்ராட்டஜியுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு பிரேக் அவுட், இப்போ நம்ம ஒரு டிராஃபிக் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிறோம், இந்த டிராஃபிக் பாயிண்ட்டை கடந்தால் மட்டும்தான் நம்மளால் ஃப்ரீயாக போக முடியும். அப்போ இது டிராஃபிக் ஜோனுக்குள்ளேயே இருக்கும்போது இந்த பிரேக் அவுட்டை அமையாத போது ப்ரீமியம் டிகேக்குள்ளே இவங்க போயிட்டாங்க. அந்த ப்ரீமியம் டிகேக்குள்ளே போயிருக்குங்கிற விஷயத்த நம்மளுக்கு எளிமையாக ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி காட்டி கொடுத்துருச்சு. இது யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் ஃபீட்பேக்கை நீங்கள் பதிவு பண்ணுங்க. நம்மளுக்கு என்னன்னா இம்ப்ளைடு வாலிட்டி கால் சைடு வந்துட்டு ஒரு 10 மணிக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா பிலோ 5 அப்படிங்கிறதும், புட் சைடு வந்துட்டு ஒரு 8 அந்த மாதிரி இம்ப்ளைடு வாலிட்டி. அப்போ அங்கேயே டிகேக்குள்ளே இருந்தங்காட்டி மார்க்கெட் வந்து இன்சைடுக்குள்ளே வச்சு ப்ரீமியத்தை கரைக்கிறதுனால அப்போ இந்த மணி ஆப்ஷனே கரைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருச்சு. இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு கரைஞ்சதுனால ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் அவ்வளோ தூரம் ஆக்டிவாக இருக்கக்கூடிய தன்மை இழந்துருச்சு. அப்போ இது வந்து நம்ம எதிர்பார்த்தது என்ன, நம்ம எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும்ட்டு இல்லை, எப்படி வேணாலும் நடக்கலாம். 80% அப்படின்னு நம்ம சொன்னோம், 20% நடக்காதுன்னு சொன்னோம். அப்போ இதில் வந்து யோசித்து பாருங்க, இதில் வந்து நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை லோவே நம்மளுக்கு பிரேக் பண்ணல. அது போக நம்மளுக்கு என்னன்னா 52,300 கால் புட், 400 கால் புட், 500 கால் புட்டுன்னு எல்லாமே ஸ்ட்ரேடலாக இருந்தது. அப்போ நம்ம சொல்லியிருந்தோம் 50,300க்கு கீழும் 50,500க்கு மேலும் இருந்தால் என்ன அமைப்பு அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போது 500 கால் புட், 400 கால் புட், 300 கால் புட்டோட பிரேக் அவுட்டை நீங்கள் உள்ளே எடுத்திருந்தீங்கன்னா எந்த பிரேக் அவுட்டுமே நம்மளுக்கு கிடைக்கல. அப்போ இதில் எப்படி நம்மளுக்கு break out strategy work out ஆயிருக்கும்? அப்போ இதை வந்து நம்ம வியாபாரம் பண்ணுறதை விட பண்ணாமல் இருந்தது புத்திசாலித்தனமாக இருந்திருக்கும். அப்போ இதே அப்படி நிஃப்டியை நம்ம மாத்திரம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா நேற்றைய ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே போயிருக்கு. இப்போ ஹையுக்கும் லோவுக்கும் பார்த்தா 80 பாயிண்ட். அப்போ மார்க்கெட் வந்துட்டு ஒரு NR4 NR7 சொல்லுவாங்க, அதாவது ரேஞ்ச் மார்க்கெட்டாக அமைந்து விட்டது. அப்போ NR4 NR7 கான்செப்டை தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இருக்கிறதுலே ரேஞ்ச் குறைவான ரேஞ்ச் உள்ளது. அப்போ ரேஞ்ச் குறைவுனா இது இருக்கிறதுலேயே பாருங்க குறைந்த ரேஞ்ச். இது ஹைக்கு லோவுக்குள்ள டிஃப்ரெண்ட், எல்லாத்துக்கும் ஹை லோ டிஃப்ரெண்ட் எடுத்துகிட்டே வாங்க, இது ரொம்ப லோயஸ்ட். அப்போது இந்த NR4 NR7 அப்படின்னு சொல்லும்போது இந்த ஹை இந்த லோவை பிரேக் அவுட் பண்ணி ஒரு மார்க்கெட் மொமெண்டம் ஆனால் ஒரு பிக் மூமெண்ட் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கலாம். இது வந்துட்டு ஒரு தூண்டி விடுதல் கிடையாது, இது நீங்கள் ஆய்வு பண்ணுறக்காக இந்த பதிவு நம்ம கொடுக்குறோம். அப்புறம் நாளை தினம் சந்தை விடுமுறை அப்படிங்கிறதுனால, மொஹரம் அப்படிங்கிறதுனால விடுமுறை, அதனால தான் பேங்க் நிஃப்டி இன்றைக்கி வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் ஆச்சு. இந்த பதிவை நம்ம வந்து முன்பே சொல்லாமல் விட்டுட்டோம். நிஃப்டியோட அட்டவணையை நம்ம பார்க்கணும். நிஃப்டியில் போட்டியாளர் நேற்று வந்துட்டு 24,600 கால் புட்டு நேற்று போட்டியாளராக கொடுத்துருந்தாங்க. இன்றும் அதே போட்டியாளர்கள். அப்போ மார்க்கெட் 24,600 அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. கால் ஆப்ஷனுடைய ஹை 137, அப்போ 24,737. புட் ஆப்ஷனுடைய ஹை 97, அப்போ 24,503. க்ளோசிங் வந்து இப்போ செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க. இப்போ நம்ம லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் இருக்கலாம், செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் எடுத்துக்கோங்க. 24,678 24,550. இப்போ வந்து நம்மளுக்கு நாளை தினம் விடுமுறையினால நம்மளுக்கு வந்துட்டு வியாழக்கிழமை டேரெக்டாக இது வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங்காக போயிடும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி மொமெண்டம் நீங்கள் இது பண்ணுங்கள். அப்போ ரெண்டு ப்ரீமியமும் இங்கே கரைச்சிருக்காங்க. இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி பொறுத்தவரை அட் the மணியில் 8ஆக இருக்காங்க, இவங்களும் இதாக இருக்காங்க. இது தொடர்ச்சியாக சந்தையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிலோ 5 போயிருச்சுன்னா ஆப்ஷன் பையருக்கு வந்து 90% வாய்ப்பு இல்லை, 10% என்ன வேணாலும் நடக்கலாம். எப்போவுமே என்ன வேணாலும் நடக்கலாம்னா மார்க்கெட்டில் நம்ம நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் ப்ராபபிலிட்டி ஆஃப் வின்னிங் ப்ராபபிலிட்டி வந்து 90% மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்காது அப்படிங்கிறத பொருள். ஆனால் மூவ்மெண்ட் இருக்கலாம், இருக்கக்கூடாதுன்ட்டு இல்லை, இருக்கலாம். அப்போ நீங்கள் தான் அதை பிரித்து பார்க்கணும். அப்போ ப்ராபபிலிட்டி வின்னிங் சான்ஸ் இருக்கிறதுல கம்மியான ரிஸ்க் எடுக்கணும், ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கிறதுல நீங்கள் ரிஸ்க் அதிகமாக எடுக்கணுங்கிறது நீங்கள் தான் பிரித்து பார்க்கணும்.
இதை பேங்க் நிஃப்டி பார்க்கலாம். இதே நேரம் 15 நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால் பேங்க் நிஃப்டி வந்துட்டு சரி பார்த்துடலாம். 24ஆம் தேதி கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 52,500 புட் 500 கால், அதாவது கால் புட்டே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் 53,000 கால் 52,000. அப்போது 52,500 நடுநிலையாக வைத்து 52,000லிருந்து 53,000க்குள்ளே நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து சொல்ல வராங்க. அப்போ 52,500 கால் படி 734னா 53,234 52,500 புட் நம்மளுக்கு 667 அப்படிங்கும்போது 700ஆவே வச்சுக்கோங்க. அப்போ 51,800. அப்போ இந்த ஜோனுக்குள்ளே தான் மார்க்கெட் இருக்க அதிகமாக விருப்பப்படுவாங்க அப்படிங்கிறதான் யோசிக்கணும். இப்போ இதோட பிரேக் அவுட்ஸை வச்சு தான் நம்ம மற்ற முடிவுகள் நம்ம எடுக்க முடியும். இம்ப்ளைட் வாலிட்டி பார்க்கலாம். இம்ப்ளைட் வாலிட்டி 19, 18 இருக்குது. 15க்கு மேற்பட்டது இருக்கிறதுனால ஒரு இந்த மாதிரி இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு ரேஞ்ச் வந்து பெருசாகக்கூடிய வாய்ப்பு 80% இருக்குது. 20% இருக்கிற இடத்துலையே மூவ்மெண்ட் பண்ணி அதையும் கரைக்க செய்யலாம். ஆனால் நம்மளுக்கு என்ன ஆகணும், இம்ப்ளைட் வாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்ட் கிரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இதனால் என்ன பண்ணணும்னா ஒரு ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்ஷனில் இருக்கும். அப்போ அதனை அதற்குண்டான அப்போ ஓடிஎம் ஆப்ஷனை கரைச்சதுக்கப்புறம் தான் இந்த மணி ஆப்ஷனை கரைக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நினைவூட்டல், 30,000 சப்ஸ்கிரைபர்கள் அடைந்தது அனைத்துமே உங்களால் தான் சாத்தியம். இதை பார்த்து நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய தன்மைக்கு மிக்க நன்றி. அதே மாதிரி மீண்டும் ஒரு நினைவூட்டல், நம்ம வந்து இதை வந்து நம்ம நிரூபிக்க போகிறது கிடையாது. ஈர்க்கும் பதிவு போடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாத காலம் நான் வந்துட்டு என்னுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை வந்து நான் வீடியோவாக பதிவு போட்டேன். ஆனால் அது எப்போனா 4 வருஷம் கழித்து தான் பதிவு பண்ணிருக்கேன். அப்போ இது வந்து நீங்கள் ஈர்க்கலையா அப்படின்னு சிலர் திருப்பி வந்துட்டு என்னை எதிர்கேள்வி கேட்கலாம். அதுக்காகத்தான் நான் திருப்பி வீடியோ போட்டு நான் முடிச்சிட்டேன், இனிமேல் நான் போட மாட்டேன்னு கூட சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் மட்டும் போட்டு நிப்பாட்டிட்டேன். எதுக்குன்னா யாரும் ஈர்க்கும் பதிவாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா நீங்களே இது கடைபிடிச்சு நீங்களே சுய ஆய்வு செஞ்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்கிறக்காகத்தான் இத்தனை காணொலிகள் கட்டணமில்லா காணொலிகளை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக படலை. அதாவது கட்டணம் இல்லாமல் நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தையை எப்படி இப்படி பார்க்கணுன்ட்டு யாருமே பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பதிவுகள் நம்ம கொடுத்துருக்குறோம், கட்டணம் இல்லாமல் கொடுத்துருக்குறோம். அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக படாது. நான் வந்து கட்டண பயிற்சி எடுக்கிறேன், அப்போ கட்டண பயிற்சி எடுத்தாலே இவ வந்து மக்களை ஏமாற்றுபவர்கள் அப்படின்னு சிலர் என்ன பண்ணுறாங்க, அவங்க மனசுக்குள்ள நினச்சிட்டாங்க. அவங்க மனசுக்குள்ள அவங்க நினைக்கிறவங்க நினச்சிட்டு அவங்களுடைய எண்ணத்தை எப்படி வேணாலும் பண்ணிட்டு போகிறாங்க, அதில் எனக்கு கவலை இல்லை. அதனால் மற்றவர்கள் யாராச்சும் வந்து உங்களுக்கு வந்துட்டு விருப்பம் இருந்தால் பிளேலிஸ்ட்டை பார்த்து அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு உங்களால் சுய ஆய்வு செய்து உங்கள் திறனை வளர்த்தி கொள்ள வாய்ப்பு இருந்தால் வளர்த்தி கொள்ளுங்கள். இல்லை இது வந்து அப்படி வாய்ப்பெல்லாம் உங்கள் சேனலில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலில் வந்துட்டு புறக்கணிச்சிட்டு உங்களுக்கு எங்கே தேவையான கிடைக்குதோ அங்கே வந்து நீங்கள் பின்தொடர்ந்துங்கள். அதுதான் முக்கியம். நன்றி, வணக்கம்.